நாம் வாங்குகிற வீட்டுக்கு மேற்கு வாசலாக இருக்குது, மேற்கு பக்கம் தோட்டம் இருக்கின்றது, அந்த வீடை வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இருந்தால் அது என்ன தப்பு செய்யும், அது வந்து எந்த அளவுக்கு பிரச்சனையை கொடுக்கும், தப்பு என்றால் எந்த மாதிரி தப்பு செய்யும் பாருங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வீடை கட்டிட்டோன்னா அதுக்கு பவுண்ட்ரி வால்லேருந்து மேற்கு திசையில் கார்டன் இருந்தால் நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம வீட்டுக்கு பவுண்ட்ரி வால் பவுண்ட்ரி வால் எவ்வளோ விடுறீங்க? சில வீட்டில் அஞ்சு அடி இருக்கும், ரெண்டு அடி இருக்கும், நாலு அடி இருக்கும், ஏழு அடி இருக்கும். சில வீட்டுக்கு ஐம்பது அடி, நூறு அடி. வீடு ஐம்பது அடி இருக்குது, பின்னால் தோட்டம் வந்து நூறு அடி இருக்குது, அதுக்கப்புறம் காம்பவுண்ட் வால் இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனை ஆரம்பிச்சு விடும். ஏனென்றால் மேற்கு திசை எவ்வளோ அதிகமாக காலியாக இருக்கும் பாருங்கள். கொஞ்சம் கவனிங்க நான் சொல்கிறது. நீங்கள் ஒரு நூறு அடிக்கு லேண்டு வாங்குறீங்க, கிழக்கு பக்கம் முப்பது அடி கட்டிட்டு பின்னால் எழுபது அடி நீங்கள் விடுறீங்க கார்டனுக்காக, இது தப்பு. அல்லது நம்ம வீடை வாங்குகிறோம், ரோடுக்கு ஒட்டி இருக்குது, ஆப்போசிட்டில் ஒரு பெரிய கார்டன் இருக்குது, இதுவும் பிரச்சனை கொடுக்கும். எப்படி பிரச்சனை கொடுக்கும் அது நான் சொல்கிறேன், கவனிங்க. ஒரு ஏக்கர் கணக்கில் வீடு இருக்குது, நடுவில் லேண்டு, ஏக்கர் கணக்கில் லேண்ட் இருக்குது, அதில் நடுவில் ஒரு வீடு இருக்குது, மேற்கு திசையில் கார்டன் இருக்குன்னா நீங்கள் நாளாவ நாளாவ கடன்காரனாக மாறி விடுவீர்கள். கடன் அதிகமாக ஆகிவிடும். வெளியே எல்லோரும் உங்களை பணக்காரர் அப்படின்னு சொல்லுவார்கள். சுகர் நோய் வந்துவிடும். அதுலேயும் நீங்கள் வைக்கிற கார்டனில் முள்ளு செடிகள், அதில் பால் வழிகிற செடிகள் எல்லாம் வச்சிட்டிங்கன்னா உங்களுடைய மகன் சோம்பேறியாக இருப்பான். எங்கள் அப்பா கிட்ட கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, இவன் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து எந்த தொழிலையும் செய்ய மாட்டார். இன்ட்ரெஸ்ட் எடுத்து எந்த தொழிலையும் செய்யாமல் இருக்கும் பொழுது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வர்றது சோம்பேறியாக விடும். அப்பாவுடைய சொத்தை விற்கிறது ஆரம்பிச்சிடுவாங்க. மனநோய் அதிகமாக இருக்கும். இந்த கடன் வர்றதுக்காக இந்த வெஸ்டில் இருக்கிற கார்டன் சவுத் வெஸ்ட் வரைக்கும் போயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வாழ்கிற பெண்களுக்கு மனநோய் இருக்கும். சில வீட்டில் நான் பார்த்துருக்கேன், அந்த கார்டனில் வந்து ஏதாவது பம்பு செட்டு போட்டு விட்டாங்கன்னா, அல்லது அதில் water tank, underground water tank in the west west south, west west south or centre of the west இருந்ததுன்னா இவர்களுக்கு பேய் பிடிக்கிற மாதிரி ஒரு யோகம். காற்று வந்துடுச்சு, மனநோய், டிப்ரெஷன், அதனால் இவங்களுக்கு பேய் பிடிக்கிற மாதிரி, ஒரு காற்று பிடிக்கிற மாதிரி ஒரு மனநோய் இருந்துக்கினே இருக்கும். அதனால் இந்த மேற்கு பக்கம் கார்டன் இந்த வீட்டுக்கு, எந்த வீட்டுக்கு? மேற்கு வாசல் வீடுக்கு இருக்கக்கூடாது. கிழக்கு வாசல் வீடு இருந்து மேற்கில் வந்து கார்டன் இருக்கலாமா? அது இன்னும் மோசமாக போயிடும். பெரிய, அதாவது மேற்கில் கார்டன் தோட்டம் இருக்கும் பொழுது அந்த வீடு கிழக்கு வாசல் வீடாக இருந்தாலும் அது பெரிய கடன்காரனாக மாறிடுவார்கள். பாருங்க, நீங்கள் தோட்டம் வைக்கும் பொழுது அந்த பூமி கீழே இருக்கும், அது மண் பூமியாக இருக்கும் இல்லையா? மண் பூமி கீழே கீழே இருக்கும் பொழுது தண்ணி தங்கும். தண்ணி தங்கும் பொழுது உங்கள் வாரிசுகளுக்கு சீரும் கல்யாணம் நடக்காது, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், மனநோய் இருக்கும், பயம் இருந்து கொண்டே இருக்கும். அவங்க அப்பா வந்து பெரிய பெரிய ஃபேக்ட்ரி அதெல்லாம் கட்டியிருப்பார். ஆனால் இவங்களுக்கு அந்த அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணவே முடியாது. அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுல கஷ்டம் உருவாகும். இவருடைய ஜாதகத்தில் கண்டிப்பாக பத்தாம் பாவம் கெட்டு போயிருக்கும். இதில் அகங்காரம் இருக்கும். சூரியன் சனி, சூரியன் குரு ராகு, சூரியன் குரு ராகு, சூரியன் செவ்வாய் ராகு, இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும். இவர்கள் எனக்கு தெரியும், எங்கள் அப்பா இப்படி, எங்கள் தாத்தா இப்படி, அதே பேசிக்கொண்டே வாழ்க்கையை வீணாக்கி விடுவார்கள். அதனால் எப்பொழுதுமே மேற்கு திசையில் கார்டன் இருக்கக்கூடாது. சார் இருக்கு சார், எப்படி சார் சரி செய்கிறது? பாருங்க, கிழக்கில் நான் சரி செய்கிறது சொல்லவே இல்லை, ஆனால் மேற்கில் சரி செய்கிறதுன்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் வீட்டுக்கு பின்புறம் ஒரு பவுண்ட்ரி வாலை கட்டுங்க. சார் பவுண்ட்ரி வால்னால் சில பேர் சொல்லுவாங்க, சார் நாங்கள் ஃபென்சிங் போட்டுக்கலாமா? ஃபென்சிங் போடக்கூடாது, ஃபென்சிங் போடக்கூடாது. அது வந்து காற்று வராத அளவுக்கு செவுரு கட்டணும். வீட்டுக்கு பேக் சைடில் செவுரு கட்டணும். அதுக்கப்புறம் அந்த தோட்டத்துக்கு போகிறதுக்கு வழி வேறு வழியாக இருக்கணும். வேறு ரோட்லேருந்து வந்து வர்ற மாதிரி, வேறு திசையிலேருந்து வர்ற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் கனெக்ஷன் இருக்கக்கூடாது. உங்கள் வீடு இப்படி இருக்குன்னா அதில் ஒரு வால் இருக்கணும், வாசல் இருக்கணும். இந்த தோட்டத்துக்கு ஒரு வால் இருக்கணும், பேசேஜ் இருக்கணும். அப்போது இதோடைய நெகட்டிவ் எஃபெக்ட் நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்காது. தோட்டம் இருக்கும் பொழுது அந்த தோட்டத்தில் மேற்கு தோட்டமாக இருக்குது, ஃபஸ்ட்டு பிரிச்சிட்டோம். இதை வீடை தனியாக பண்ணிடணும், தோட்டத்தை தனியாக பண்ணிடணும். தண்ணீர் அதில் வைக்கணும்னா அதுக்கு வடகிழக்கில் போரிங் வைங்க, வடக்கில் வைங்க. தவிர தெற்குலேயோ மேற்குலேயோ எந்த போரிங்கும் போடாதீங்க, தண்ணி தொட்டியும் வைக்காதீங்க. தண்ணி தொட்டின்னா சொல்லும்போது இந்த கிணறு சம்பு தான் சொல்கிறேன். நீங்கள் பம்பு நல்லா ஹைட்டாக கட்டிட்டு தண்ணி தொட்டி தென்மேற்கில் வைக்கலாம். ஆனால் தோட்டத்தில் யாரும் அந்த அளவுக்கு பெரிய தொட்டி கட்டுவாங்க? கட்ட மாட்டாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரியெல்லாம் கவனிக்கணும். ஏனென்றால் மேற்கு திசைக்கு அதிபதி பகவான் வந்து சனி. சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் சரி இல்லை என்று சொல்லும் பொழுது செவ்வாயால் பார்க்கப்பட்டிருந்தால் அல்லது சனி ராகு இருந்தால் மேற்கு திசை அதிகமாக காலியாக இருந்தால் அந்த வீட்டில் வாழ்கிறவர்களுக்கு அந்த தோட்டம் இருக்கிறதா கோபம் அதிகமாக வரும், கணவன் மனைவிக்கு சண்டை நடக்கும். சனி ராகு ஆறாம் பாவத்தில் இருந்தால் வீடு தெருவுக்கு கார்னர் வீடாக இருக்கும், முட்டு சந்து வீடாக இருக்கும். அதுக்கப்புறம் கேன்சர் வர்றதுக்கும் வாய்ப்பு உருவாக்கிவிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எப்பொழுதுமே மேற்கு திசையில் பெரிய தோட்டம் இருக்கிற பூமி வாங்கவே கூடாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.